வணக்கம், welcome to Paripoorna's cookbook. நான் உங்கள் அன்னமாச்சி பேசுகிறேன். இப்போ சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்துக்கணும். எடுத்த அரிசியை களைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அரை கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ சிக்கன். பிசைகிறதுக்கு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் உப்பு, அதோட 100 கிராம் தயிர் எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். பிரியாணிக்கு தேவையான பொருள்: பெரிய வெங்காயம் 4, 5 தக்காளி, 6 பச்சை மிளகா, 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி, அரை மூடி லெமனு, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, ஏலக்காய். ஊற வச்ச அரிசியை அடுப்பில் வச்சு ஒரு இலை, ஒரு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு அதை அரை வேக்காட்டில் வேக வைக்கணும். அதோட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த அரிசி வேகிறதுக்குள்ளே நம்ம அடுத்த அடுப்பை பற்ற வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்புறம் 3 ஸ்பூன் நெய், அந்த எண்ணெயும் நெய்யும் ஊற்றுனது காஞ்சதுக்கப்புறம் பட்டையை போட்டு இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா செவக்க வதக்கணும். இந்த வேக வச்ச அரிசியை அரை வேக்காடு வெந்தோடனே தண்ணியை வடிச்சுக்கணும்.
அதோட வெங்காயம் வதங்கினதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடணும். போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு இந்த தக்காளியை போடணும். பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு சேர்த்து கிண்டி விடணும். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து கிளறணும். இந்த புதினாவை போடணும். மல்லி போட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ அரை மூடி லெமன் புழிஞ்சதை ஊற்றிக்குவோம். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இந்த 2 ஸ்பூன் தயிரை அதில் ஊற்றி நல்லா கிளறி விடணும். அப்புறம் பெசரி வச்ச சிக்கனை அதில் போடணும். அதை நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கிளறணும். இந்த கிரேவி தண்ணி விட்டு வந்தோடனே அரை வேக்காடு வேக வச்ச அரிசியை அதில் சேர்க்கணும்.
அரிசி உடையாமல் மெதுவாக எடுத்து கிளறணும். இப்போ 2 ஸ்பூன் நெய் ஊற்றணும். இது அப்படியே மேலே வச்சு தம் போட்டு ஒரு 20 நிமிஷம் அடுப்பில் சிம்மில் வைக்கணும். 20 நிமிஷம் ஆனோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துட்டு லைட்டாக உடையாமல் கிளறிடணும். சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி.